Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, கிறிஸ்தவங்களா இருக்கிற நம்ம வந்து நாளுக்கு நாள் பரிசுத்தமாகணும் அப்படின்றதான் ஆண்டவருடைய விருப்பம்.
ம். ம்.
இந்த பரிசுத்தம்ன்ற வேர்ட் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனா இதை நடைமுறைப்படுத்துறதுன்றது அவ்வளோ சாதாரண ஒரு விஷயமே கிடையாது.
கண்டிப்பா.
அதுவும் நம்ம பரிசுத்தமா இருக்கோம்னு நினைச்சாலும் நம்ம ஒவ்வொரு நாளும் மனிதர்கள் மத்தியில தான் நம்ம வந்து டீல் பண்றோம்.
சூழ்நிலைகள். ம்.
சோ இந்த பரிசுத்தம் அடையாதபடி மனிதர்கள் நம்மை தடுக்கிறதுக்கான அடையாளங்கள் என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ம்.
முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேசிக்கான ஒரு வசனம் தான் நம்ம பார்க்க போறோம். சங்கீதம் ஒண்ணு ஒண்ணுல இருக்கு.
ம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
உம் இந்த இடத்த நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து துன்மார்க்கர், பாவிகள், எப்படி சொல்றது, பரியாசக்காரர், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இவங்களெல்லாம் நம்ம என்னைக்கு நம்ம லைஃப்ல இது பண்றோம்.
ம்.
ஆனா ஒரு சில நேரம் வந்து மொத்தத்துல ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய டைமை நம்ம கொடுக்காம சும்மா நம்ம போய் எங்கேயாவது கதை பேசிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது, இல்ல யாரையாவது பத்தி அவங்க பரியாசம் பண்ணும்போது, அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த அந்த பேசுற வார்த்தைகள் வந்து நம்ம மைண்டை வந்து கொஞ்சமா கருப்பு பண்ணிரும்.
ம்.
அதாவது ஆமா, அந்த மாதிரி ஆயிரும்.
பரிசுத்தத்தை குலைக்கும் அது.
நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா வீட்டுல வந்து திருப்பி நம்ம அதை திங்க் பண்ணுவோம்.
ம்.
செகண்ட் வசனத்துல ஆண்டவர் மெடிடேஷன் பத்தி பேசியிருக்காரு.
ஆமா.
ஃபர்ஸ்ட் வசனத்துல வேற ஒரு மெடிடேஷன் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
இந்த மூணு குரூப் பண்ண சொன்ன வார்த்தைய மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். செகண்ட் வசனத்துல என்ன சொன்னாரோ அதை தான் நம்ம மெடிடேட் பண்ணணும். இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கணும்.
ம்.
இந்த இடத்துல என்னன்னா இரவும் பகலும் இந்த மூன்று பேர் யார் யார் என்னென்ன பேசுனாங்களோ.
ஏன் ஆண்டவர் வந்து இந்த வசனத்தை முன்னாடி போட்டு இதை பின்னாடி போட்டிருக்கலாம்? நிறைய நேரம் வந்து ஏன் அங்க போடலன்னா மேல இருக்க அதை அவாய்ட் பண்ணாதான் கீழே இருக்க அந்த இதையே நம்மளால தியானிக்க முடியும்.
கண்டிப்பா
மேல இருக்க அந்த பாயிண்ட்லயே நம்ம சிக்கிட்டோம் அப்படின்னா கீழே இருக்க அதுல வந்து நம்ம பண்ணவே முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் அதெல்லாமே நம்ம வந்து கேர்ஃபுல்லா பார்க்கணும். நீங்க ஒரு சில பேர்கிட்ட நீங்க அஞ்சு நிமிஷம் பேசினாலும் சரி, ஒரு மணி நேரம் பேசினாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் பேசினாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து பேசிட்டு வரும்போது உங்க மைண்டே வேற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு எப்படி சொல்ல, டக்குன்னு உங்களை வந்து உங்களை மாத்தின மாதிரியே உங்களுக்கே ஃபீல் ஆகும். நம்ம மனசுல இருந்து எல்லாமே. ஒரு சில பேர் ஒருத்தவங்க வந்து ஒரு வெறி கொண்டு ஒருத்தவங்க இது பேசுனாங்கன்னா அந்த வெறி உங்ககிட்டயே நிக்கிற மாதிரியே இருக்கும்.
கண்டிப்பா.
தேவையில்லாதது அது அவங்களுக்குள்ள ஒரு இது. நம்ம அந்த இடத்துல வந்து அந்த பரிசுத்தத்தை, அந்த பிரசன்ஸ் அப்படியே நம்ம இழந்து அவங்களுடைய அந்த பிரசன்ஸை நம்ம சுமந்துட்டு வர்ற மாதிரி இருக்கும்.
அப்புறம் வீட்டுல போய் நம்ம அதை தான் திங்க் பண்ணுவோம்.
அததான். ஆஹ்
அந்த நாள் முழுசும் நம்ம மைண்ட்ல அதே தான் ஓடிக்கிட்டு இருக்கும்.
அப்ப சோ அந்த மெடிடேஷன் பாருங்க நமக்கு எங்க ஓடுதுன்னு.
உம்
ஆண்டவர் சொல்ற மெடிடேஷன் வேற, ஆனா நமக்கு இதவே நம்ம மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ஆமா. உம் அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு தேவையில்லாத ஒரு ஒரு இடத்துல நம்மளே போய், முக்கியமா அது பகல் நேரம் எந்திரிச்ச உடனே வந்து அந்த மாதிரி இடத்துல இப்போ இப்ப இப்ப நீங்க நினைக்கலாம், நான் யார்கிட்ட போய் வெளியே பேச போன் இருக்கு,
அதனால உம்
இதுவும் உங்களுடைய யாரோ ஒரு நபர் பேசுற பேச்சுதான் நீங்க அந்த போன்ல கேக்குறீங்க, அதுவும் உங்க மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம யதார்த்தமாவே லைஃப்ல பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மளை எப்படி உருவாக்கிட்டான்னா நம்ம ஏதோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருப்போம்.
உம்
தூக்கத்துல கூட கனவு கூட நம்மளை ஏதாச்சும் யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கும்.
உம்
அந்த செஞ்சுட்டு இருக்கிறதுல நம்ம என்ன, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம எதை பண்றோம் அப்படிங்கறதான் இந்த இடத்துல மேட்ரு. நம்ம ஒரு நிமிஷம் நம்ம அசந்துட்டா கூட வேற ஏதாச்சும் ஒண்ணு யோசிச்சிருவோம். நம்ம ஒரு சில நேரம் நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம், திடீர்னு எங்கேயோ ஒரு ஞாபகம் வரும். பைபிள் படிச்சாலும் சரி ஏதோ ஒண்ணு, நீங்க நிறைய நாள் நம்ம கவனிச்சிருப்பீங்க, யாரோ ஒருத்தவங்க பேசுற சத்தம் வந்து உங்க காதுல அப்பதான் நல்லா தெளிவா கேட்கும். இதெல்லாம் வந்து நம்ம நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதே மாதிரிதான் நம்ம மக்கள் வந்து என்ன இம்பாக்ட் பண்றாங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒரு கெப்பாசிட்டியை வந்து ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, ஒரு நெகட்டிவா இருந்தாலும் சரி, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற கெப்பாசிட்டியில அவங்க நம்ம கிட்ட ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகே.
அதான் உண்மை.
இதே இது அவங்க ஒரு நெகட்டிவ் வைபையோ நெகட்டிவ் எனர்ஜியோ நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த டே ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஸ்பாயில் ஆகும். யாரோ ஒருத்தவங்க யாரோ திட்டினதை இவங்க நம்ம கிட்ட வந்து புலம்புனதை நம்ம வீட்டுல உள்ள நபர்கிட்ட நம்ம அதை காமிச்சோன்னு வைங்களேன், அர்த்தமே இல்லை.
கண்டிப்பா.
எங்கேயோ நடந்து யாரோ ஒருத்தவங்க கொட்டினது அந்த ப்ரெஷர்ல அவங்க எனர்ஜியை நம்ம வாங்கி நம்ம வீட்டு நபர்ல தேவையே இல்லாம நம்ம கத்தணும் அப்படின்னா அது வந்து எப்படி சொல்ல, அது ஒரு ஒரு நெகட்டிவ் வைப், அதெல்லாம் நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனை தான். ஸோ இந்த மாதிரி இடத்துலதான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
உம்
இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம அந்த பரிசுத்தத்தெல்லாம் வந்து நம்ம இழக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை வரும்.
கண்டிப்பா. நம்மளே ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயாசமாட்டு பரிசுத்தமா இருக்கணும்னு நினைப்போம்.
ஆஹ்
இந்த மாதிரி ஆட்களை நம்ம பார்க்கும்போது டக்குன்னு ஜீரோவுக்கு போயிருவோம், அந்த மாதிரி ஆயிரும்.
உம்
அடுத்து ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, ஆண்டவருடைய சத்தத்தை ரொம்ப வேல்யூ பண்ணாதவங்க, ஆண்டவரே ரொம்ப வேல்யூ பண்ணாதவங்க, இந்த மாதிரி நபர்களோட நம்ம வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். ரெண்டு நாளாகமம் பத்தொன்பது ஒண்ணு ரெண்டுல இருக்கு. அதாவது இந்த இதை பத்தி நான் லைட்டா சொல்றேன். என்னன்னா, இஸ்ரவேல் ராஜான்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து ரொம்ப வந்து தீர்க்கதரிசிகளையோ இவரையோ வேல்யூ பண்ணாத ஒரு ஆள் மாதிரி இருப்பாரு.
உம்
அந்த அதிகாரம்லாம் நீங்க படிச்சு பாருங்க, அந்த பதினெட்டாம் அதிகாரம்லாம் நீங்க படிச்சீங்கன்னா தான் புரியும். இந்த யூதாவின் ராஜா யோசபாத் என்ன பண்ணார்னா, ஆண்டவரையும் சரி அவங்க தீர்க்கதரிசிகளையும் சரி ரொம்ப வேல்யூ பண்ற ஒரு ஆளு. இப்ப இவர் என்ன பண்றாரு, யூதா வந்து ஆவிக்குரியன்னு வச்சுக்கோங்க, இந்த இஸ்ரவேல் வந்து மாம்சத்துக்குரியவரா இருக்காரு. இவரு யுத்தம் பண்ணலான்னு போனி இவருக்கு இவர் வந்து இவரை கூப்பிடுறாரு, இஸ்ரவேல் வந்து யூதா கூப்பிடுறாரு. உடனே இவர் சொல்ல, நம்ம சகோதரர் தானே, நம்ம சேர்ந்து நீங்க நீங்க என் ஜனம் நான் உங்க ஜனம் அப்படின்ட்டு போறாரு.
உம் உம்
போறது மேட்ரு கிடையாது. அதுக்கப்புறம் போயிட்டு தீர்க்கதரிசி யாராவது இருக்காங்களான்னோடனே இவர் சொல்றாரு, சரின்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டாரு. யாரு? இஸ்ரவேல் ராஜா. அவரா தீர்க்கதரிசி கேட்கல, இவர் கேட்கறனால கூப்பிட்டு வந்துட்டாரு.
உம்
எல்லாரும் பயங்கரமா தீர்க்கதரிசி நீங்க போங்க, ஆண்டவர் உங்களுக்கு பட்டயத்தை பட்டணத்தை கொடுப்பாரு கொடுப்பாங்கிறாரு. உடனே சொல்றாரு, இவருக்கு ஒரு உள்ளான மனசுல யூதாவின் ராஜாக்கு இல்ல இவங்க எல்லாம் ஏதோ ஒண்ணு சொல்ற மாதிரி இருக்கு, இவங்க இல்லாம வேற யாராவது தீர்க்கதரிசி இந்த ஊர்ல இருக்காரான்னு கேக்குறாரு.
ம்.
கேட்கும் போது இஸ்ரவேல் ராஜா சொல்றாரு, ஒருத்தன் இருக்கான் இங்க, ஆனா அவன் எனக்கு நல்லதாவே சொல்ல மாட்டான், அவன் எப்பயுமே எனக்கு கெட்டதாதான் சொல்லுவான்.
ம்.
இல்ல இல்ல நீங்க அப்படி சொல்லாதீங்க ராஜா அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அதாவது ஹானர் பண்றாரு, இல்ல நீங்க அப்படி தேவ ஊழியல தீர்க்கதரிசியில அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சொன்னதும் சரின்னு அவர் வர்றாரு. மிகாயான்னு ஒருத்தர் வருவார். அவர் வரும்போது உண்மையாமே இவர் சொன்ன மாதிரியே என்ன ஆகும், நீங்க யுத்தத்துல ஜெயிக்க மாட்டீங்க அந்த ஓப்பனா சொல்லிடுவாரு.
ம்.
அவர் சொன்னது இவர் சொல்லுவார், இஸ்ரவேல் ராஜா சொல்லுவாரு, நான் தான் சொன்னேன் பாத்தியா இவன் வந்து கெட்டவனாதான் இதாதான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லுவாரு.
ம். இதான இதுக்குதான்.
ஆஹ் சரின்னு சொல்லிட்டு யூதா ராஜா வந்து என்ன பண்ணுவார்னா, சரி கடைசியில அந்த இவரை போய் ஜெயில வச்சிருப்பாங்க, நீ வர வரைக்கும் இருன்னு. அப்ப இவர் கூட சொல்லுவாரு, இந்த தீர்க்கதரிசி சொல்லுவாரு, நீங்க மொத வந்தாதானே அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு.
ம்.
சரி இதெல்லாம் நடந்துரும். இப்ப இந்த இஸ்ரவேல் ராஜா யூதா ராஜாவுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாரு பாருங்க. என்ன சொல்லுவாருன்னா, நான் இருக்க வேண்டிய என்னைய மாதிரி நீங்க ட்ரெஸ் பண்ணிட்டு போய் யுத்தத்துல நில்லுங்க. அது எப்படி, எதிரி வந்தானே ஃபர்ஸ்ட் you ராஜாவை தானே அட்டாக் பண்ணுவான்.
ம். யாச்சா தானே பண்ணுவான். ம்.
அப்ப இப்ப இவரும் ஓகேன்ட்டு போயிருவாரு. சரி நானே ராஜா மாதிரி இருக்கேன்.
ம்.
இவர் வந்து வேஷம் மாதிரி வருவாரு, இவர் இஸ்ரவேல் ராஜா மாதிரி இவர் ட்ரெஸ் பண்ணி போவாரு.
ம். இவர் வருவார்.
போனப்ப பார்த்தா ஆப்போசிட் பார்ட்டிக்காரன் சொல்லியிருப்பான், எவனையும் விட் எவனாலும் விட்டு ராஜா மட்டும் குறி வச்சு தாக்கணும்.
ராஜா மட்டும். ம்.
உடனே இந்த யோசபாத்தையே எல்லாரும் குறி வச்சு தாக்கணும்.
ம்.
இவர் பக்கத்துல உயிர் போற ஸ்பாட் வந்துரும். வந்ததும் ஐயோ நான் இல்ல நான் இல்லன்னு ஏதோ கத்துனதும் சரி இவன் உண்மையாமே வேஷ மாதிரி தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு நூலிலையில ஆண்டவர் இவர் உயிரை தப்பிச்சிருப்பாரு. இவர் வந்து ஆனா எவனோ ஒருத்தர் எரிஞ்ச அம்புனால இஸ்ரவேல் ராஜா போயிருவாரு, அந்த யுத்தத்துல வந்து போயிருவாரு. ஆனா இப்ப வராரு, இப்பதான் வந்து தீர்க்கதரிசி சொல்றாரு.
ம்.
ரெண்டு நாளும் பத்தொன்பது ஒண்ணு ரெண்டுல இருக்கு, யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் எருசலேமில் உள்ள தன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வந்தான்.
ம்.
ஒரு பெரிய போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் சமாதானத்தோட வராரு யூதாக்கு.
ம்.
இப்ப சொல்றாரு அங்க உள்ள தீர்க்கதரிசி, அப்பொழுது அனானியின் குமாரனாகிய யெகூ என்னும் ஞான திருஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா?
ம்.
இது நிமித்தம் கர்த்தருடைய கடுங்கோபம் உம்மேல் வர இருந்தது.
ம். வர இருந்தது.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெரிய கிரேஸ் தான்.
ம்.
சில நேரம் நம்ம எல்லாம் ஆண்டவருடைய கோபம் நம்ம மேல வர இருந்திருக்கும், ஆனா ஒரு நூலில யோசபாத் மாதிரி தப்பிச்சு வந்திருப்போம்.
ம். ஆ.
இதே மாதிரிதான் துன்மார்க்கனுக்கு துணை நின்று, சங்கீதம் ஒண்ணு ஒண்ணுலயே நம்ம பாக்குறோம், துன்மார்க்கனுடைய வழியில் நிக்க கூடாது.
ம். ம்.
இவரும் அப்படிதான், துன்மார்க்கனுக்கு நீங்க துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை, ஆண்டவரை பகைக்கிறான்னு தெரிஞ்சா நம்ம அவனுக்கு துணை போயிட்டு அவனுக்காக நீங்க ரிஸ்க் எடுத்து அவனுக்காக ஒரு யுத்தம் பண்ண நீங்க வந்து அந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கவே தேவையில்ல.
ம். ம்.
அவன் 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 கொடுத்துற யோசனையை பாத்தீங்களா, நீ வந்து எனக்கு பதிலா என்னைய மாதிரி நீ இருந்தா என்ன அர்த்தம், ராஜாவை தான் அங்க குறி வைப்பாங்க.
ஆமா. ஆ. ம்.
இது கூட தெரியாம யோசபாத் வந்து இது பண்ணியிருக்காரு.
டக்குன்னு அந்த ஒரு இதுல யோசிச்சுட்டேன். இத்தனைக்கும் இவர் திக்கதரிசி வந்து போ ஜெயிக்க மாட்டேன்னு சொன்னாலும் தைரியமா அவர் போயிருக்காரு.
உம் தைரியமா போயிருக்காரு.
ஆ.
இல்ல தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு. இப்ப யோசபாத்தா தனியா பண்ணியிருந்தா இந்த தப்பு கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டாரு.
ம். ஆமா.
இப்போ இவர் கூட போனனால அவர் வந்து இப்படி சொல்ல, இல்ல இவர் கூட சொல்லிக்கலாம், இல்ல ராஜா நம்ம ரெண்டு பேருமே ராஜா தான், நம்ம ரெண்டு பேருமே ராஜாவோட ட்ரெஸ்ஸோடய போலான்னு.
ஆ. ம்.
அவன் தப்பிக்கிறதுக்காக இவரை கோத்து விட பாத்துருக்காரு.
ஆ, ஆ.
ஆனா கர்த்தருடைய கடுங்கோபம் வர இருந்தது.
அப்ப உம்
இந்த மாதிரி நேரத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம பரிசுத்தத்தை வந்து துன்மார்க்கனுக்காக நம்ம துணை நின்று, நிறைய பேர் பாத்தீங்கன்னா சில பிரச்சனை அவங்களுடைய பிரச்சனையாவே இருக்காது, தேவையில்லாம துன்மார்க்கனுக்கு துணை போய் கர்த்தரை பகைக்கிறவர்களை தான் பிரச்சனையா மாத்தி அப்புறம் பெரிய பாடுபட்டு அப்புறம் திருப்பி சமாதானத்தோட வீட்டுக்கு அந்த வசனம் ரொம்ப இருக்கும்.
உம் உம் அது தான் பிரச்சனையா வச்சு வந்து உம் உம். உயிர் மட்டும் வந்துருச்சு, உயிரே வந்து ரொம்ப சிரமப்பட்டு வந்த மாதிரி வந்திருக்கு.
அந்த மாதிரி வந்து நடக்கும். அதனால இப்ப உங்க ஆபீஸ்லயே ஆகட்டும் இதாகட்டும், ஆண்டவர் உங்கள்ட்ட சொன்னா மட்டும் போய் இது பண்ணுங்க, இல்லைன்னா தேவையில்லாம.
உம் முக்கியமா ஆண்டவருடைய வார்த்தையை அவங்க ஹானர் பண்றவங்களா இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க, மதிக்கிறவங்களா இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க.
உம்
அசட்டை பண்றவங்களா இருந்தா அவங்ககிட்ட நீங்க துணை போகணும்னு அவசியமே இல்லை.
உம்
ஆண்டவரே அவங்க ஹானர் பண்ணல அப்படின்னா அவங்க வந்து நிச்சயமா நாளைக்கு நம்மளையும் ஹானர் பண்ண மாட்டாங்க, நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சு நினைச்சுக்கோங்க.
உம் அவ்வளவுதான். யோசபாத்தை எப்படியாவது அமைக்கலாம், நம்ம நம்ம இருக்க ஸ்தானத்தை வச்சு யோசபாத்தை அமைக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு.
உம்
அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி பரிசுத்தத்துக்கு நாம நீங்க முயற்சிக்கும் போது துன்மார்க்கருடைய துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவங்களோட இது பண்ண.
உம்
அதனாலதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, அந்நிய நுகத்தோட நம்ம வந்து பிணைக்கப்படக்கூடாது, இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
நினைக்க கூடாது. மூணாவதா எப்படிலாம் நம்மளுடைய பரிசுத்தம் வந்து குலையும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய நேரத்தை வந்து நம்ம வந்து அதிகமா செலவிடுறது, நம்ம வேஸ்ட் பண்றதுன்னு வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா வந்து புரணி பேசி இப்படிலாம் வந்து நம்ம நேரத்தை வந்து செலவிடும். முக்கியமா வந்து இது பெண்களா இருக்கலாம், ஒரு சில நேரம் பார்த்தா ஆண்களே கூட பேசதான் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க.
உம்
மணிக்கணக்குல வந்து பக்கத்துல அந்த புரணி பேசி இந்த ஊர் கதைகள் ஒரு நிமிஷம் பேசினா போதும், அங்க ஊர்ல இருக்க எல்லா கதையும் வந்துரும். இல்லாட்டினா அவங்க பக்கத்து வீட்டுல என்ன சாப்பிடுறாங்க, இவங்க வேற ஒரு ஊர்ல இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனா இந்த ஊர் பத்தின இன்ஃபர்மேஷன் உடனே வந்துரும். அவங்க என்ன நைட்டுக்கு என்ன சாப்பாடு செய்ய போறாங்கன்ற அளவுக்கு கூட உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனா நம்ம வீட்டுல இங்க வந்து என்ன சாப்பாடுன்றதை யோசிக்க யோசிக்கிறதுக்கு நேரம் இல்ல. ஆனா அடுத்த வீட்டுல என்ன செய்யறாங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அவங்க என்ன செய்ய போறாங்கங்கிறது, என்ன செஞ்சிட்டு இருக்காங்கிறது நம்ம அடுத்து. அதனால நம்ம வந்து நம்ம நீதிமொழிகள் இருபத்தஞ்சாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கலாம். உன் அயலான் சலித்துணை வெறுக்காதபடிக்கு அடிக்கடி அவன் வீட்டில் கால் வையாதே. பக்கத்துல நமக்கு தெரிந்த நம்மளுடைய பக்கத்துல இருக்க இந்த இடங்கள்ல நீங்க அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றவங்களா இருக்கீங்களான்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. அது நீங்க யாரா இருக்கலாம், ஜென்ஸா இருக்கலாம், வாலிபர்களா இருக்கலாம், ஆஹ் பெரிய ஒரு ஸ்திரீகளா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி நீங்க வந்து யோசிங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி நம்ம அவங்ககிட்ட உட்காந்து நம்ம கதை பேசுவோம்னு ஒரு நிமிஷம் போவோம், எட்டி பார்ப்போம். பார்த்தோம் அப்படின்னா சாயந்தரம் அந்த ஆறு மணிக்கு அப்படியே எட்டி பார்ப்போம். அது எட்டு மணி வரைக்கும் நேரம் போயிடும், எட்டு எட்டரை வரைக்கும் போயிடும், அவ்வளவுதான், அந்த நேரமே போயிடுச்சு. ஸோ இது வந்து நம்மளுடைய பரிசுத்தத்தை ரொம்ப குலைக்கும். பக்கத்துல நம்ம வந்து ரொம்ப தேவைப்பட்டா உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு அவசியமா இருந்தா மட்டும் பேசுங்க. அது முக்கியமா ஆவிக்குரியவங்களா இருந்தாலுமே அந்த ஆவிக்குரிய ரீதியா மட்டும் நீங்க பேசிக்கோங்க. நீங்க என்ன கேட்கலாம், இல்ல இல்ல நாங்க வந்து எல்லாம் ஒரே கிறிஸ்தவ, நாங்க எல்லாம் பக்கத்து பக்கத்து, நாங்க எல்லாருமே ஒரே சபை, நாங்க எல்லாம் அவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நீங்க அந்த நேரம் நீங்க ஆ- ஆண்டவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதெல்லாம் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ முக்கியமா நம்மளுடைய பரிசுத்தத்தை வந்து குலைச்சிரும் அது வந்து.
கிறிஸ்தவங்களா இருக்கவங்க வந்து எப்படி இது பண்ணுவாங்கன்னா, ஸ்டார்டிங் வந்து பரிசுத்தமா ஆரம்பிக்கிற மாதிரி கான்வர்சேஷன் ஆரம்பிச்சு அப்புறம் அப்படியே போகும்.
உம் எங்கேயா போயிடும்.
இதுதான் அவங்களுக்கும் மத்தவங்களுக்குள்ள வித்தியாசம், வேற ஒரு வித்தியாசம் இல்லை.
ஆமா,
அதனால இந்த விஷயத்த நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
போன்ல நீங்க பேசுறதா இருக்கலாம், எதுனாலுமே.
இதுல நம்ம ரெண்டு ஆங்கிள் நம்ம இந்த வசனத்தை எடுத்துக்கணும். ஒண்ணு, நம்மளும் வந்து நம்மளுடைய அயலான் சலித்து வெறுக்காதபடிக்கு, நம்ம அவங்க அடிக்கடி அவங்க வீட்டுல கால் வைக்காதபடிக்கு, நீங்க யாரா இருந்தாலும் சரி நம்ம வந்து பக்கத்து அதுவும் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
உம் உம்
இன்னொன்னு, ஏதோ ஒரு அயலான் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி சலிக்கிற மாதிரி வந்தாலுமே அதை ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு பவுண்டரி போடுறதுக்கு நம்ம பார்க்கணும்.
நம்ம வீட்லயும் அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
இது வந்து என்னுடைய ஹாஸ்டல் லைஃப்ல நாங்க வந்து பார்த்தோம். என்ன அப்படி பார்த்தோம் அப்படின்னா, எங்களுடைய ரூமுக்கு வந்து அடிக்கடி ஒரு பொண்ணு வருவா. அவ வந்தாலே ஒண்ணு ரெண்டு விஷயத்துக்காக வருவா. ஒண்ணு தேவையில்லாம கதை அடிப்பா, இல்லைன்னா இத்தனைக்கும் அவளுக்கு நல்லா ஸ்நாக்ஸ் இருக்கும், ஆனா எல்லார்ட்டையும் என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்னு பார்த்து சாப்பிடறதுக்காக வருவா. இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான் வருவா. அப்ப வந்து ரொம்ப நாளா நாங்க நோட் பண்றோம், இது எப்படி அவாய்ட் பண்றேன்னு எங்களுக்கு தெரியாம ஆயிடுச்சு. கடைசியில என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி நம்ம தான் வந்து இது வே- அவங்களுக்கு அந்த இ- உணர்வு இல்ல.
உம் உம்
சரி நம்ம இப்படி போறோமே, நம்ம அடிக்கடி எடுத்து சாப்பிடுறோமே, அவங்க டைம் வேஸ்ட் பண்றோமே, அவங்க ஃபுட், நம்மளுக்கும் ஒரு ஃபுட் இருந்தாலும் அ- இத்தனைக்கும் அந்த பொண்ணு நல்லா வசதியான பொண்ணு தான், அதனால அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
உம் உம்
ஏன்னா ஒரு சில பொண்ணு வசதி இல்லாத பொண்ணெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு நாங்களே கொடுப்போம் ஸ்நாக்ஸ் வந்து பாக்கெட்ல நாங்களே கொடுப்போம், இந்தா நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு.
ஆமா, நாங்களே கொடுப்போம். ம்
ஆனா இந்த குறிப்பிட்ட பொண்ணை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்படி பண்றதுனால நாங்க என்ன பண்ணுவோம்னா, அதனால வந்து என் ரூம்மேட் தான் ஒரு ஐடியா சொன்னான், எல்லா ஸ்நாக்ஸையும் ஒரு கட்டப்பையில நம்ம வச்சுக்குவோம், வச்சுட்டு என்னுடைய கட்டில் கீழே வச்சிருவோம் அப்படின்னு சொன்னா. சொன்னா. வேற அப்படியெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் எப்படி உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்க சலிச்சே போற அளவுக்கு வந்து ஒரு சில பேர் அப்படி பிஹேவ் பண்ணிக்குவாங்க.
ம்
அப்படி வந்து நாங்க வந்து அப்படிலாம் வச்சிருக்கோம். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அந்த பொண்ணு வரும்போது நம்ம வந்து நம்ம வந்து நம்மளை என்கேஜ் பண்ணிக்கணும். ஏதோ ஒண்ணு ரெக்கார்ட் நோட் எழுதவோ இது படிக்கவோ, அதாவது அப்ப வந்து நாங்க பரிசுத்தம் அப்படின்லாம் வந்து நினைக்கல.
ம் ம்
அட்லீஸ்ட் நம்ம டைம் வந்து ரொம்ப வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அந்த பொண்ணுகிட்ட கதை அடிச்சு அப்படி வேஸ்ட் பண்ணிடக்கூடாது.
ம்
அப்புறம் அவளே பாப்பா ஒரு அஞ்சு நிமிஷம், சரிங்க யாரு கதை பேசுறதுக்கு இல்லையா, அப்ப நம்ம எந்திரிச்சு பக்கத்து ரூம் போவோம், அங்கேயும் போய் அதே வேலை தான் நடக்கும்.
ம்
ஆனா அட்லீஸ்ட் நம்ம நம்ம ஆத்மா வந்து <laughs> பாதுகாத்துக்கலாம்.
<laughs>
இப்ப நீங்க உங்க வீட்டை வந்து மூடி வச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த ஒரு நபர் அடுத்த வீட்டுக்கு போக தான் போறாங்க.
ம்
ஆனா நீங்க உங்க ஆத்மா வந்து பாதுகாத்துக்கலாம்.
நீங்க தப்பிச்சுக்கலாம். ம் ம்
அதுக்கு அவங்க குணத்தை நம்ம வந்து மாத்த முடியாது, அது ஒரு சில பேர் மாத்த மாட்டாங்க அவங்களுக்கு. ஆனா அட்லீஸ்ட் நம்ம அவங்க வலையில விழாம நம்ம வந்து பாத்துக்கலாம்.
ம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க சுவாசிக்கிறோம். ஏன்னா வந்து நம்ம அனுதின வாழ்க்கையில நம்ம மனிதர்களோட கிறிஸ்தவங்களா இருக்கலாம், கிறிஸ்தவங்க அல்லாதவங்களா இருக்கலாம், பரிசுத்தமா இருக்கலாம், பரிசுத்தம் இல்லாதவங்க, நம்ம எங்கனாலும் நம்ம மனிதர்களோட தான் நம்ம டீல் பண்ண போறோம்.
கண்டிப்பா.
ஸோ நம்ம வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம பரிசுத்தத்தை ஏத்துனாலும் அதை குலைக்கக்கூடிய அநேகர் வரதான் செய்வாங்க. நம்ம தான் வந்து விழுந்துராம, அதுல விழுந்துராம நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
நான் வசனம் கூட சொல்லி தன்னை நிற்கிறேன் என்று எண்ணுகிறேன் விழாதபடி எச்சரிக்கையா இருக்க கடவன்.
நன்றி நினைக்கணும், இல்லாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவுள்.
நம்ம ரொம்ப பரிசுத்தம், நான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நினைப்போம்.
உம்
ஆனா ஈஸியா நம்மள வந்து விழ தரையிரும்.
ஏதோ ஒரு சின்ன இது அதுல வந்து விழுந்துருவோம். உம் உம்
சிம்சோன்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இது இந்த இது சப்ஜெக்ட் எடுத்தோம்னா நம்ம பேசிக்கிட்டே போலாம். ஈஸியா வந்து விழ வைக்கிற மாதிரி விழ வச்சுட்டாங்க.
உம் இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துல நீங்க நம்ம ந- எல்லாருமே நம்ம பரிசுத்தப்படணும். ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லைன்னு இருக்கு. ஸோ நம்ம பரிசுத்தம் இல்லாம நம்ம நம்ம பரலோகத்துக்கே நம்மளால போக முடியாது. ஸோ பரிசுத்தங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். பரிசுத்தத்தை குலைக்கிறதுக்கு அநேகர் வந்து பிரயாசப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. ஆஹ் பிசாசுமே அதுக்கு ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம அதுல நம்ம விழுந்துடாம நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கணும். ஒரு மூணு பாயிண்ட் பார்த்தோம். ஒருவேளை நீங்க அந்த ஒரு விஷயத்துல நீங்க வந்து விழுந்து உங்களுடைய பரிசுத்தம் அதுல குலைக்கக்கூடியதா இருந்தா இனி ஒரு நாட்கள்ல வந்து நீங்க வந்து நிவர்த்தி பண்ணுங்க. நிச்சயமா வந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பா. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.